ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் பாவத்தில் ராகு இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை தருவார் அப்படிங்கிறத பற்றிய பதிவு. பொதுவாகவே ராகு கிரகம் அப்படின்னா போகங்களை கொடுக்கக்கூடியவருங்க. அவருக்கு சந்தோஷம், போகம், அளவிற்கு அதிகமான இன்பங்கள் இவற்றையெல்லாம் அனுபவிக்கணும்னு ஜாதகரை தூண்டக்கூடியவர் தாங்க ராகு. ராகு எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகம் சார்ந்து ஜாதகருக்கு அதிகப்படியான ஆசைகளும் வேகமும் இருக்கும். தேடுதல் ஏராளமாக இருக்கும். எதை செய்தாலும் சரி நாம் அந்த இலக்கை அடைந்தே தீரணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அவருடைய கவனம் என்பது 360 டிகிரியில் அந்த பாவகம் சார்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அவருக்கு வந்து ஒரு பார்வை மட்டும் இருக்காது. அந்த பாவகம் சார்ந்து ஒரு பார்வை மட்டும் இருக்காதுங்க. பல்நோக்கு நிபுணராக இருப்பார் அந்த பாவகம் சார்ந்து ஜாதகர். எந்த பாவத்தில் வேண்டுமானாலும் ராகு இருக்கட்டுங்க. ராகு ஒரு பாவத்தில் இருக்கார் அப்படின்னா அந்த ராகுக்கு ஆப்போசிட்டில் கேது இருப்பாருங்க. அதாவது ராகு என்பவர் ஒரு பாம்பின் தலையை குறிக்கக்கூடியவர். இந்த பாம்போட தலையில தாங்க விஷம் இருக்கும். எவ்வளோ பெரிய எலியாக இருக்கட்டும், ஒரு பெரிய உணவாக இருக்கட்டும், அழகாக சின்ன தலையுடைய பாம்பு முழுங்கிடும். எதையும் பூரணமாக விழுங்கக்கூடியது. ஜீரணத்தை பற்றிலாம் அது கவலைப்படாது, முதல்ல விழுங்கிடும். அப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்டது இந்த ராகு அப்படிங்கிற கிரகம். இந்த ராகு தாங்க பாம்போட தலை. கேதுங்கிறவர் பாருங்கள், இந்த பாம்போட வால் பகுதி. இது ராகுவிற்கும் கேதுவிற்கும் உள்ள வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு வலிமை பொருந்திய ஒரு ராகு 1 என்று சொல்லக்கூடிய லக்னம் முதற்கொண்டு 12 வீடுகள் ராசி மண்டலத்தில் இருக்கு. லக்னம் என்ற ஒன்றாம் வீட்டிலிருந்து 2 என்ற இந்த வீட்டில் ராகு இருக்கும் பொழுது என்ன மாதிரியான பலன்களை செய்வார் என்பதை பற்றிய பதிவு தான் இது. இந்த இரண்டாம் இடம் என்ன சொல்லுது அப்படின்னாங்க, ஒரு மனிதனின் குடும்பம், அவர் சார்ந்த குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையுமே குறிக்கக்கூடிய இடம் அந்த இரண்டாம் இடம். அதே போல் ஒரு ஜாதகருக்கு எதெல்லாம் கிடைக்குதோ, எது வேணாலும் இருக்கட்டுங்க, பொருள் சார்ந்த விஷயங்கள் எதெல்லாம் கிடைத்தாலும் அது எல்லாம் இரண்டாம் இடம் தாங்க. ஒரு ஜாதகருக்கு பணம் வரலாம், சொத்து வரலாம். இன்னும் சொல்லப்போனால் அதில் வந்து அவருக்கு கிடைக்கக்கூடிய எளிதில் விற்கக்கூடிய பணமாக மாற்றக்கூடிய அனைத்து விஷயங்களுமே இரண்டாம் இடத்துல தாங்க குறிக்கும்.
பணமெல்லாம் மாற்ற முடியாதுங்க, ஆனால் ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்குது அப்படின்னா அது நான்காம் இடத்துக்கு போயிடும். ஆனால் என் கையில் இருக்குது, இன்னைக்கு நினச்சா கூட நான் அதை பணமாக மாற்றிடுவேன்னு நினைக்கக்கூடியது அனைத்தும் இரண்டாம் இடம். இப்போ உயிர்காரகத்துவம்னு பார்க்கும் பொழுது குடும்பத்தில் உள்ள நபர்கள், அதாவது மனைவி, மக்கள், தாய் தந்தையர், உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், இவர்கள் அனைவரையுமே இந்த இரண்டாம் இடம் குறிக்குது. இந்த இரண்டாம் இடம் தாங்க பார்வையை குறிக்குது. பார்வை, வலது கண்ணை குறிக்கக்கூடிய இடம் இந்த இரண்டாம் இடம், இடது கண்ணை குறிக்கக்கூடிய இடம் 12ஆம் இடம். அப்படிப்பட்ட இந்த இரண்டாம் இடத்தில் நிற்கக்கூடிய ராகு தன்னுடைய குடும்பத்திற்காக எதை வேண்டுமானாலும் ஜாதகர் செய்ய துணியக்கூடிய அளவிற்கு இருப்பார். தன்னுடைய குடும்பம் தாங்க இவருக்கு மெயின். தன் குடும்பம், தன்னுடைய வருமானம், இவற்றிற்காக தனது வார்த்தைகளையும் வாக்குகளையும் எந்த அளவிற்கு வேணுமானாலும் பயன்படுத்துவார். இவர் பணம் சம்பாதிக்கிறதுக்காக எப்படி வேண்டுமானாலும் பேசக்கூடிய நெளிவு சுழிவாக, அன்பாக, ஆசையாக, இடத்திற்கு தகுந்த மாதிரி கோபமாக, அந்த இடத்துல எப்படி பேசினா தன்னுடைய காரியம் ஜெயிக்கும், செல்வாக்கு பெருகும், பணம் வருமானம் வரத்து வரும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய சூழலை அடிக்கடி மாற்றிக்கொள்ளக்கூடிய நபர்களாக இந்த இரண்டில் ராகு இருப்பவர்கள். இந்த பாம்பு பாருங்க, ஒரு இடத்துல இருக்குன்னா போனோமா செட்டில் ஆனோமாலாம் இருக்காது. தலையை திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே இருக்கும். உள்ளே போயிட்டு ஒரு சந்தில் போயிட்டு மறுபடியும் தலையை நீட்டி பார்க்கும், அந்த பக்கம் பார்க்கும், இந்த பக்கம் பார்க்கும். ஒரு இடத்துல ஒரு நிலையாக இருக்காது. அப்சர்வேஷன் கெப்பாசிட்டி பாம்புக்கு அதிகங்க. பாம்பு எங்கே இருந்தாலும் அதற்கு உணர்வுகள் அதிகம், உணர்வு திறன் அதிகம் கொண்ட விலங்கு ஒரு ஜீவன் என்பது பாம்பு. அப்போ இந்த ரெண்டில் ராகு இருப்பவர்கள் குடும்பம் சார்ந்த உணர்வுகள் இவர்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு ஃபேமிலியில் என்னது நடக்க போகுதுங்கிறத முன்கூட்டியே இவங்க திட்டமிட்டுருவாங்க. 5 வருஷம் கழித்து என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும், என்னுடைய அப்பாவுக்கு இந்த மாதிரி செய்யணும், தாயாருக்கு செய்யணும், மனைவிக்கு இது போன்ற ஒரு விஷயத்தை செய்யணுங்கிறத தங்களுடைய உணர்வு பூர்வமாக இவர்கள் முன்கூட்டியே திட்டமிடக்கூடியவர்களாக வல்லவர்களாக இருப்பார்கள். பயங்கரமாக சின்ன வயசுலேயே நிறைய திட்டம் போடுவாங்க. இதுலேயும் இந்த ராகுவை குரு போன்ற சுப கிரகங்கள் பார்வை செய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே ராகு இருக்குன்னா குரு இந்த இடத்துல இருந்து 5ஆம் பார்வையை பார்ப்பார். அப்படி குருவின் பார்வையில் இருக்குது அல்லது பௌர்ணமி சந்திரன், தனித்த சந்திரன் இது போன்ற ஒரு சுப கிரகத்தின் பார்வையில் இருக்கும்போது இந்த ராகுவின் தன்மை என்பது மிக பிரம்மாண்டமாக இருக்குங்க. ராகுவிற்கு ஏதேனும் ஒரு சுபத்துவம் ஏற்படும் பொழுது, சுப கிரகங்களின் தொடர்புகள் ஏற்படும் பொழுது அவருடைய திறன் அதிகமாக இருக்கும். பொதுவாக இரண்டில் ராகு இருப்பவர்கள் இந்த பாம்பு எப்படி நாக்கை அப்பப்போ நீட்டிகிட்டே இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி கொஞ்சம் நாக்கை நீட்டி வெளியில் பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தன்னுடைய இலக்கிற்காக எதை வேண்டுமானாலும் மாற்றம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த இரண்டில் ராகு இருப்பவர்கள் அதிகப்படியான ஆசை வார்த்தைகளை ரொம்ப எளிமையாக யாருக்கு வேணாலும் சொல்லுவாங்க. இன்றைக்கி ஒரு 1 லட்ச ரூபா ஒரு விஷயத்தில் சம்பாதிக்கணும் அப்படின்னா, இந்த விஷயத்தினால உங்களுக்கெல்லாம் நீங்கள் மகா கோடீஸ்வரர்களாக போகிறீங்க, நீங்கள் இதை மட்டும் செஞ்சிட்டிங்கன்னா நாளைக்கே நீங்கள் கோடீஸ்வரர்கள், இது உறுதியாக நம்புங்க அப்படின்லாம் மேடையில் மைக்கு பிடிச்சிட்டு நிறைய பேசுகிறாங்க இல்லைங்களா? எத்தனையோ தொழில் இன்றைக்கி இருக்குது. அதாவது மக்களை ஏமாற்றி பணம் பறிச்சுட்டாங்க, ஆசையாக சொன்னாருங்க, நல்லா நம்ப வச்சாருங்க, நாங்கள் நம்பி பணம் போட்டோம் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இதெல்லாமே என்னென்னா இரண்டில் ராகு இருப்பவர்கள் தான். இரண்டில் ராகு இருப்பவர்கள் எளிமையாக பிறரது மனதை மயக்கக்கூடிய வார்த்தைகளை எளியாக பேசுவாங்க. இதில் அதிலும் இந்த ராகுவோடு கொஞ்சம் சுக்கிரனும் சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லவே வேணாம். நல்ல அழகாக ஆசை வார்த்தைகளை அள்ளி வீசுவார்கள். அவர்கள் பேச்சில் வந்து நல்ல நளினம் இருக்கும், கவர்ச்சி இருக்கும், எல்லாமே இருக்கும். அதே போல் இந்த ராகுவோட செவ்வாய் சேர்ந்துருக்கு அப்படின்னா மிரட்டி அவங்க செய்ய வேண்டிய செயலை செஞ்சிருவாங்க. நான் சொல்கிறதான் கரெக்டு, இப்படி தான், அதெல்லாம் கிடையவே கிடையாது, நீ அதெல்லாம் தெரியல உனக்கு, நான் சொன்னதுதான் சரி அப்படின்னு 10 பேர் உண்மையை சொன்னாலும் கூட அங்கே இருக்கிற உண்மையாக சொன்னவங்களை அத்தனை பேருமே பொய்க்காரர்களாக மாற்றி இவர் சொன்னது தான் நிஜங்கிற மாதிரி ப்ரூஃப் பண்ணிடுவார். அப்படிப்பட்ட ஒரு கட்டன் ரைட்டாக பேசுவாங்க செவ்வாய் உடன் சேர்ந்துருச்சுன்னா. இது சந்திரன் இங்கே சேர்ந்துருச்சு அப்படின்னா இப்போ ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார், கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் நான்லாம் அந்த மாதிரி சொல்லவே இல்லை அப்படின்னு மாற்றக்கூடிய வலிமை பொருந்தியவராக இருப்பார். இவர் அவ்வளோ வலிமையாக இருப்பார். இது போன்ற ஒவ்வொரு கிரகங்களும் இதனோடு இணையும் பொழுது அந்த கிரகத்திற்கேற்ற தன்மைகளும் இங்கே வந்து கூட வந்துடும். இப்போ இந்த ராகுவோட குரு சேரும் பொழுது தான் பெரிய பெரிய சாமியார்கள், ஆன்மீக மடாதிபதிகள் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அவர்கள் எல்லாமே ராகுவோட குரு சேர்ந்தவர்களாக இருக்காங்க. பிரம்மாண்டத்தை கொடுத்துரும். இந்த ராகுக்கு தாங்க பிரம்மாண்ட கிரகம்னு பேர். பிரம்மாண்டமான வளர்ச்சி, பிரம்மாண்டமான பொருளாதாரம், பிரம்மாண்டமான குடும்பத்தின் மேன்மை, இது எல்லாமே ரெண்டில் ராகு இருக்கிறவங்க கொண்டாந்துருவாங்க. ஆனால் இந்த ராகுவோடு எந்த ஒரு சூழலிலும் ஒரு அசுப கிரகங்களின் சேர்க்கையோ பார்வையோ வரக்கூடாதுங்க. வந்ததுன்னா அந்த ராகு வந்து கெடுதலான நோக்கத்துக்கு போயிடுவார். பெரிய பெரிய திருடர்கள், பெரிய கேங் லீடர்லாம் இருக்காங்க இல்லைங்களா, பெரிய அளவுக்கு ஸ்மக்லர்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அது போன்ற நிலைக்கு கொண்டு போயிடும். அதனால் இந்த ராகுவோட சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை இப்படியே இருக்கக்கூடிய ராகு இந்த ஜாதகரை நேர் வழியில் ஆனால் வேகமாக வளரக்கூடிய, வேகமாக பொருளாதாரத்தில் முன்னேறக்கூடிய நிகழ்வுகளை எல்லாமே ஜாதகருக்கு கண்டிப்பாக கொடுப்பார். பொதுவாக இரண்டில் ராகு இருப்பவர்கள் நல்ல சுபகிரக சேர்க்கை கொண்டவர்கள், ஒரு வகையில் வந்து நல்ல புண்ணியம் செய்தவர்கள் தான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா, இவர்களுக்கு தான் இந்த ராகுவின் பார்வை என்பது 8ஆம் வீட்டிற்கு படுங்க. 8ஆம் வீடு என்பது மர்ம வீடு, மர்மத்தை ஆராய்ச்சி செய்யக்கூடிய வீடு. நிறையா வந்து சீக்ரெட், அதாவது என்னென்னா நம்ம யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைக்கக்கூடிய இடம் எல்லாமே எட்டாம் இடம் தான். அப்போ இந்த இரண்டில் ராகு இருப்பவர்களுக்கு ஏராளமான பிளாக் மணி இருக்குங்க. பிறருக்கு தெரியாமல் பணத்தை பதுக்குவதில் வல்லவர்களாக இருப்பார்கள். நிறைய இடங்களில் இவர்களுக்கு லேண்டு இதெல்லாம் இருக்கும், வெளியிலே தெரியாது யாருக்கும். நிறைய வரக்கூடிய எக்ஸ்ட்ராடினரி சோர்ஸ் எல்லாம் லேண்டாக கன்வெர்ட் பண்ணக்கூடியவர்கள் இவர்களாக தான் இருப்பாங்க. இதுவே இந்த ராகு இப்போது ரிஷப லக்னமாக இருந்து இரண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் அங்கே புதனுடைய வீட்டில் ராகு இருப்பதாக நம்ம கணிக்கும் பொழுது இவர்கள் டாக்குமெண்ட்டில் வந்து எந்த விதமான ஃபோர்ஜரியும் பண்ணி பெரிய அளவிற்கு டாக்குமெண்ட்டை மாற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. டாக்குமெண்ட்டில் எத்தகைய ஒரு சூழலிலும் மிகப்பெரிய அளவிற்கு யாருமே நம்பக்கூடிய அளவிற்கு டாக்குமெண்ட் வந்து தயார்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்படி ராகுவிற்கு என்று பிரம்மாண்டமான குணங்கள் இருக்குங்க. இந்த ராகு எந்த சூழ்நிலையிலும் யாரையுமே வளர வைக்கணும், மேலே வைக்கணும், மேலே போகணும் அப்படின்னு நினைக்க வைக்கக்கூடியதோ இந்த ராகு. ஏதாவது ஒரு சூழலில் ஜாதகர் இதெல்லாம் எனக்கு போதும், எனக்கு தேவையில்லைன்னு என்னைக்காவது நினைக்கும் பொழுது அது வரைக்கும் உயர்வுக்கு கொண்டு போன விஷயத்தை எல்லாமே திருப்பி ரிவோக் பண்ணிடுவார். அப்படியே அவங்கள மலமலன்னு சரிவு நிலை கொண்டு வந்துடுவார். அதனால தான் ஒரு சிலருக்கு இந்த ராகு தசை வரும் பொழுது திடீர்னு உயர்வு கிடைக்கும். ராகு திசை முடியும் பொழுது அவர்களுடைய உயர்வு அந்த தசா காலத்தில் நடந்த அந்த 18 வருட காலங்களில் அவர்களுக்கு ஏற்பட்ட உயர்வுகள் அனைத்துமே பின்னோக்கி போயிடும். ராகுக்கு அப்புறம் வரக்கூடிய குரு தசையில் அப்படியே பின்னோக்கி வந்துடுவாங்க. ஸோ அதனால் எப்பவுமே ராகு என்பவர் நல்ல உயரத்திற்கு கொண்டு போவார். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு என்பது குடும்ப மேன்மையையும் வாக்கு வலிமையையும் வருமானத்தின் உயர்வையும் இவர்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு எடுத்து செய்வார் என்று கூறி அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.